சார், திருபுவனம் அந்த அஜித்குமார் அவங்களோட வழக்கு வந்து இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கு. அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு இணையாக ஒரு விசாரணை நடத்தியிருக்காரு. இது எதை நோக்கி சார் போகுது? இப்போ அடுத்த கட்டம் என்ன மாதிரி சார் நடக்கும்?
இதில் பேத்தட்டிக் ஃபேக்ட் என்னென்னா, ஹென்ரி டிபேன்னு சொல்லிட்டு ஒரு ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்ட், அவர் தான் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து இந்த விஷயத்தில் தலையிட்டார்.
ம்
அப்போது லத்தான்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து பெரிய அளவுக்கு பண்ணாங்க. இவங்க இந்த ஐஏஎஸ்ஸு டேவிட்சன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை பெரிய அளவுக்கு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவர் இன்னைக்கு இந்த அறிக்கையை வந்து நகல் கேட்கிறார்.
ம் ஓ
அப்போது நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி தர முடியாது உங்களுக்கு, சீக் இது வந்து அறிக்கை வந்து சீக்ரெட் அப்படின்னு சொல்கிறார்.
ம் ம் ம்
ஸோ நம்ம அந்த அறிக்கையில் என்ன இருந்ததுன்றதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம்.
ஓகே.
அதுக்குள்ளே என்ன விசாரிச்சிருக்கார் இவர், அதாவது அது அது ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு இவர் என்ன சொல்கிறாரு, நம்ம ஹென்ரி டிஃபைன் வந்து சிபிஐ விசாரணையே இதுக்கு தேவையில்லை,
ம் ம் ஓ
மாநில போலீஸே இதை விசாரிக்கலாம், சிபிசிஐடி விசாரணையே சிறந்தது அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணி சொல்கிறார்.
ம் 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 எதனால சார் இது?
அவர் தெரியல, அது சிபிஐன்னு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் டிமாண்ட் பண்ணீங்க, சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருக்கோம், எடப்பாடி டிமாண்ட் பண்ணார், சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னாரு.
ம் ம் ஆமாம், தேவைன்னா. ம்
சிபிஐ விசாரணை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு.
ம்
சிபிஐக்கு பத்தாயிரம் கேஸ் இருக்குது, அதில் ஒரு கேஸாக தான் இதை விசாரிப்பாங்க.
ம் ம் ம்
இதில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் நேரடியாக விசாரிப்பாங்களான்னு தெரியல.
ஓ
அவங்க ஒரு வேளை அப்படி விசாரிக்கிறதும் விசாரிக்காமல் இருக்கிறதும், இந்த இப்போது சுந்தர்லால், ஜான் சுந்தர்லால், இவர் வந்து சிபிஐக்கும் சிபிசிஐடிக்கும் முன்னாடி ஒரு விசாரணையை நடத்தி வந்திருக்கார், நடத்தி முடிச்சிருக்காரு.
ம் ம்
கிட்டத்தட்ட ஐம்பது இடங்களில் அவர் விசாரிச்சிருக்கார்.
ம்
ஒன்று வந்து நிக்கிதாவை வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காரு.
ம்
அது இல்லாமல் நிக்கிதா கூடவே இருக்கக்கூடிய ஒரு பையன், அவன் வந்து அஜித் கூடயும் இருக்கான்.
ஓ
அந்த பையன் பேர் வந்து சக்தீஸ்வரன்.
ம்
இந்த பையன்தான் வந்து வீடியோ எடுக்கிறான்,
ஓ, அந்த அடித்த வீடியோ இருக்கு.
அடித்த வீடியோவையும் இந்த பையன்தான் எடுக்கிறான்.
ஆ
அந்த பையன் மல்டிபிள் ரோலு.
ஓ
அதாவது இவன் தான் வந்து ரித்திகா வந்து ஒரு புகார் கொடுக்குறாள்ல, இந்த மாதிரி காணாமல் போச்சுன்னு.
ஆ. ஜுவல் காணாம போச்சுன்னு.
அப்போது வந்து அஜித்தை கூட்டின்னு போகிறது இந்த பையன்தான்.
ஓ! ஓ! ஓ!
Multiple role. அப்போது அஜித்தை கூட்டின்னு போகிறதும் இந்த பையன்தான். கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதும் இந்த பையன்தான். அதாவது ஒரு கக்கூஸில் போய் உட்காந்து வீடியோ எடுத்தார். அவர் அவரை வந்து ஒரு மாட்டுத் தொழுவத்துலேயோ எங்கேயோ வச்சு அடிக்கும் பொழுது கக்கூஸில் போய் உட்காந்து ஒரு வீடியோ எடுத்தார்.
ம், ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த வீடியோவை என்டி டிஃபைன் கிட்ட கொடுத்து அது வந்து ஜட்ஜு எஸ் எம் சுப்பிரமணியம் வந்து பார்க்குற அளவுக்கு ஆகிறதுக்கு காரணமே இந்த சக்தீஸ்வரன் தான்.
ம். சதீஸ்வரன். ஆஹா! பட் அவர் எனக்கு பாதுகாப்பெல்லாம் வேணும், அச்சுறுத்தல் வருதுன்னுலாம் வேற கேட்டிருந்தாரே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் நல்லா கேட்பார்.
ஆஹா!
பெரிய அளவுக்கு அவருக்கு அச்சுறுத்தெல்லாம் வரும். அது விளம்பரம் மோகம்.
ம், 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 ம்.
ஒரு விஷயத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு மோசமான விஷயங்கள் வருது.
ம்ஹ்ம்.
அவரை வந்து இவர் விசாரிச்சிருக்கார். நம்ம சுந்தர்லால் ஜட்ஜு அவனை விசாரிச்சிருக்காரு.
ஆ. ஓகே. ம்.
போலீஸ் எல்லாரையும் விசாரிச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
அஞ்சு போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாரையும் விசாரிச்சிருக்காரு.
ம், ம், ம்.
அது இல்லாமல் டிஎஸ்பியை விசாரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் போன இடங்கள் வந்து திரிபுவனம், கோவில் வளாகம், கண்மாயி,
ம்ஹ்ம்.
பல இடங்கள் எங்கெங்கெல்லாம் அஜித் போனாரோ அங்கே எல்லாமே போகிறார் இவர்.
ம்ஹ்ம்.
போயிட்டு இவர் வந்து முழுக்க முழுக்க சீலிட்ட கவரில் தான் இந்த அவரோட அறிக்கையை தாக்கல் பண்ணுறாரு.
ஓகே.
அதில் வந்து ஒரு நிக்கிதாவையும் விசாரிக்கிறாரு.
ம்ஹ்ம்.
நிக்கிதா யாரை யாரை வச்சு பேசிச்சு அப்படின்னு நிக்கிதா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, நான் இன்னாரை கான்டாக்ட் பண்ணேன், தேவாசீர்வாதத்தை கான்டாக்ட் பண்ணேன், இல்லை லதாவை கான்டாக்ட் பண்ணேன், யாரை கான்டாக்ட் பண்ணேன், அது மூலமாக வந்துச்சா வந்துச்சுன்னா வந்துச்சு, இல்லைன்னா நான் யாரையும் கான்டாக்ட் பண்ணலன்னு.
ம், ம். ம்ஹ்ம். ம், ம். ம், ம், ம்.
அது போய் தான் சொல்லியிருக்கோம், யாரையும் கான்டாக்ட் பண்ணலன்னு தான் சொல்லியிருக்கோம்.
ம், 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 ம்.
அந்த சிடிஆர் லிஸ்ட் வந்து இன்வெஸ்டிகேஷனில் தான், சிபிஐ இன்வெஸ்டிகேஷனில் தான் வரும்.
ஓகே.
அது இல்லைன்னு தான் சொல்லும். ஸோ ஆனால் ஒரு வேளை சொல்லியிருந்தா அதை இவர் ரிப்போர்ட்டாக கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே பூந்து பார்த்தப்போ அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்கார்.
ம்ஹ்ம். இவங்களா? ஓகே.
இந்தந்த ஆட்களை வந்து இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணியிருக்கு, அது மூலமாக இந்த இந்த லிஸ்ட்லாம் வந்திருக்கு, இந்த கால் லிஸ்ட்லாம் வந்திருக்கு அப்படின்னும் போது தான் இந்த நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த சக்தீஸ்வரனோட ரோல் வந்து பெருசாக வருது.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. ம்.
அதில் வந்து இந்த அஜித் அடித்தவங்கள முக்கியமான ஆள் ராஜான்னு ஒரு கான்ஸ்டபிள்.
ஓ! அவர் தான் ரொம்ப அடிச்சிருக்காரு.
அது இல்லாமல் கண்ணன் ஒரு கான்ஸ்டபிள், இவங்கெல்லாம் வந்து கடுமையாக அடிக்கிறாங்க,
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
கடுமையாக அடிக்கிறாங்க. அது முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் வந்து நிகிதா வந்து திரிபுவனம் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்குது.
ஓகே.
சரிம்மா சொல்லிவிட்டு நீங்கள் கொடுங்க நாங்கள் விசாரிக்கிறோன்னு சொல்லி போமான்னு அனுப்பிச்சுட்றாங்க.
ரிட்டனா குடுக்கல.
ரிட்டனாக வந்து கொடுக்குறாங்க. அதாவது இவங்க வந்து திரிபுவனத்துக்குள்ளே வந்துட்டு வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடுக்குறாங்க.
வர்றாங்க. ஆ.
அப்போ இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த கோவிலில் நகை தொலையில், நீங்கள் வெளியில் போயிட்டு தான் நீங்கள் வரீங்க, அப்போ உங்களோட மூமெண்ட் வந்து சஸ்பெக்ட் சஸ்பெக்டடு
ம். ஓகே. ஓ! ஓ! வெளியில கூட மேபி மிஸ் ஆயிருக்கலாம்.
மிஸ் ஆகிருக்கலாம்.
ம்.
அங்கே மிஸ் ஆயிடுச்சா இல்லையான்றது எப்படி தெரியும் எங்களுக்கு அப்படின்னு தான் இதை பெண்டிங் வைக்கிறார்.
ம், ம். ஓ! ஓகே.
உடனே இந்த இந்த அம்மா வந்து அடித்து அவங்க எல்லாரும் சேர்ந்து டிஎஸ்பி தலைமையில் ஒரு டீம் அமைச்சு, டிஎஸ்பி அவர் பிள்ளைமான நினைக்கிற சண்முக சுந்தரம் சண்முக சுந்தரம் அவர் மூலமாக ஒரு டீம் அமைச்சு இந்த கண்ணன் ராஜாவை ரெண்டு பேரையும் போட்டு இவனுங்க தலைமை தாங்கி இவங்க கடுமையாக அடித்து அதை வந்து முதல்ல கொண்டு போயிட்டு அஜித்தை விட்ட சக்தீஸ்வரன் வந்து மறுபடியும் பார்த்து அன்னாரோட கருணையில் அன்னாரே ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து என்டிடிஃபின் மூலமாக கோர்ட்டுக்கு கொடுத்து சகல இடத்துலையும் சக்தீஸ்வரன் தான் இருந்திருக்கான்.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ஆஹா. வைரல் ஆகி. ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இந்த இதில் என்னன்னா, அவன் வந்து ஒரு ஆறே கால் மணிக்கு அஜித் மயங்கி விழுறான். அப்போ இவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறான்.
ம்.
அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது தான் அஜித் இறக்குறான். அதை வந்து இவனுங்க யாருமே கெஸ் பண்ணவே இல்லை.
ம்ஹ்ம். ம், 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 ம்.
இதில் முக்கியமான குற்றவாளி வந்து ராஜா அப்படின்னா ம மேஜிஸ்ட்ரேட்டோட ரீடிங்.
ஓ!
ராஜா தான் முக்கியமான குற்றவாளின்ற மாதிரி அடித்ததில் ராஜா கண்ணன் ரெண்டு பேரோட இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்றது தான்.
ம்ஹ்ம்.
திருமங்கலம் இன்ஸ்பெக்டர் வந்து சாதாரணமாக இந்த கேஸை வந்து டீல் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான். இவ்வளோதான் ஒரு மாஜிஸ்ட்ரேட் என்கொயரியில் இவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஓகே.
அவர் வந்து இருக்கிற சர்க்கம்ஸ்டன்சஸில் வச்சு, ஆனால் அவர் சொல்கிறதுல முக்கியமான ஃபைண்டிங் என்னென்னா, போலீஸ் அடித்து தான் இறந்துருக்காங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
இறந்திருக்காரு. ஆஹா, ஆஹா. ம், ம், ம்.
அப்போது ரெண்டாவது வந்து இந்த பொண்ணோட நகை காணாமல் போனதை பற்றி எதுவுமே சொல்ல.
ஓ!
அப்போது ரெண்டு கேஸ் ஆகிடுது.
ஓ!
ரெண்டு கேஸையும் சிபிஐக்கு மாற்றின மாற்றுறாங்க.
சிபிஐக்கு மாத்துங்க.
ஜட்ஜஸும் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ரெண்டு முதல்ல வந்து இப்போது போலீஸ் சிபிஐ விசாரிக்கிறது இந்த பொம்பளை நகை கொண்டு வந்துச்சான்னு.
ஓகே.
ரெண்டாவது நகை எப்படி மிஸ் ஆச்சு.
ம்.
மூணாவது வந்து இவனை ஏன் அடித்தாங்க, யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் இவங்க அடித்தாங்க.
ம். ம்ஹ்ம்,
அது சம்மந்தமாக இந்த இந்த பொண்ணு வந்து எதுவுமே சொல்லலை, யாரையும் பெருசாக வாய் திறக்கல. ஆனால் தெரிஞ்ச வரைக்கும் இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணு பொண்ணு சொல்லியிருக்கு.
ம்.
அதை வந்து ஒரு சாட்சியமாக ரெக்கார்ட் பண்ணி சுந்தர்லால் வந்து சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதில் இந்த சக்தீஸ்வரன் கேரக்டர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டராக வந்திருக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். சார், இப்போ காம்பன்சேஷன் பற்றியெல்லாம் பேசியிருக்காங்கல்ல சார்?
ஆமாம், அது வந்து எங்கேயோ ஒரு நிலத்தை கொடுத்து அது வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆவினில் வேலை கொடுத்துருக்காங்க.
ம்.
அது ரெண்டுத்தையும் அப்போஸ் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதை வந்து இனிமேல் பட்டு பார்த்து அதை கரெக்ட் பண்ணிடுவாங்க.
இல்லை, இது இல்லாமல் கேஷ் ஏதாவது உங்களுக்கு உதவி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க போலயே சார்.
ஆமாம், ஏற்கனவே கேஷ் டிக்ளேர்டு இல்லை அவங்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கேஷ் வந்து டிக்ளேர்டு, அது மாதிரி கொடுப்பாங்க.
ம், ம், ம். ம்ஹ்ம். ம்.
பல கட்சிகள் கொடுக்குது. இதில் ஜோக்கு என்ன தெரியுமா, ஏடிஎம்கே அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கலான்னு எடப்பாடி பிளான் பண்ணி உதயகுமார்கிட்ட சொல்லி அஞ்சு லட்ச ரூபா கொடுன்னு.
ம்.
ஆனால் அவனுங்க கொடுக்கவே இல்லை,
ஓ, ஏடிஎம்கே சார்பாக எதுவுமே அமௌண்ட்டே கொடுக்கலைங்களா?
கொடுக்கவே இல்லை.
ஆ, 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 ஆ.
அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏ எடப்பாடியே வந்து பிளான் பண்ணி உதயகுமார் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் உதயகுமார் கொடுக்கவே இல்லை.
ஆஹா. ம், ம். வெற்றி கழகம் பாஜகலாம் கொடுத்துருக்காங்கல்ல சார்?
இது
தமிழக தமிழக வெற்றி கழகம் பாஜகலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிமுக கொடுக்கல.
பாஜகலாம் கொடுத்து கொடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து இதுலேயும் நிறைய மு போதைப் பொருள் கடத்தல் வழக்கு இருக்கு இல்லையா, அதுலேயும் நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது.
ம். இப்போ ஜாமீன் கூட கிடைச்சிருக்குல்ல சார்?
ஆமாம், அதில் ரெண்டு பேருக்கு ஜாமீன் கிடச்சிருக்கு. அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த அஜய் வாண்டையார்னு ஒருத்தன், அவன் மேலே வந்து திருட்டு கேஸ் இருக்குது. அவனை வந்து இப்போது ஃபோர்ஜரி கேஸ் இருக்குது, அவனை வந்து கஸ்டடி எடுத்திருக்காங்க. சீட்டிங் கேஸ் வந்து மூணு கோடி ரூபாய்க்கு இருக்கான், வேலை வாங்கி தர்றதா ஏமாற்றிருக்கான் அவன்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
யார்? அஜய் வாண்டையா.
ம், ம்,
அந்த கேஸ் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் போதைப்பொருள் கேஸு, போதைப்பொருள் சப்ளை பண்ண கேஸு எல்லாத்தையுமே இப்போ அஜய் வாண்டையார் ஒரு முக்கியமான ஃபிகராக இது வரைக்கும் அவர் வந்து விசாரிக்காமல் இருந்தாங்க. இவர் பல மேலிடங்களோட தொடர்பில் இருக்கிற ஒரு பல சூப்பரான ஆள்.
ம்.
ஒரு இவங்க வந்து ஊர்லேருந்து வராங்க, வந்து சாதாரண ஷேர் ஆட்டோவில் தான் வந்து இறங்குறாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அங்கே ஒரு ஜிம் இருக்குது ஈசிஆரில். அந்த ஜிம்மில் விவிஐபி எல்லோரும் வராங்க.
ம், ம்.
அங்கே வந்துட்டு இவன் வந்து ஃபுல்லாக அந்த ஏரியாவில் வந்து ஈசிஆர் ஈசிஆரில் முழுக்க வந்து அங்கே இருக்கிறவங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே டபுள் டாக்குமெண்ட் போடுறான்.
ம், ம், ம்.
அது வந்து புரோக்கர்ஸு, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள வச்சு இவன் ஒர்க் பண்ணுறான். இவன் வந்து டபுள் டாக்குமெண்ட் போட்டு அவங்ககிட்டேருந்து காசு சம்பாதிக்கிறான். காசு கோடி கணக்கில் சம்பாதிக்கிறான்.
ம்.
பயங்கரமான ஆட்கள், கோடிக்கணக்கில் இவன் சம்பாதிக்கிறான்.
இவன் வந்து முக்குலத்தோர். இவன் முக்குலத்தோரில் வந்து கருணாஸோட டிஃபெண்டர்னு ஒரு படையில் இருக்கான். அந்த படையிலேருந்து திரும்பி இவங்க வந்து பா பிரிஞ்சு பாண்டவாஸ்னு ஒரு படையை ஆரம்பிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதை கொண்டாடுறதுக்காக தான் ஒரு இரநூறு ஏக்கர் டீலிங் ஒன்று முடிக்கிறாங்க. கொல்லிமலையில் இரநூறு ஏக்கர் ஒரு ஃபாரினர் வாங்குறாரு.
ம்.
அதை முடித்த அதை டபுள் டாக்குமெண்ட் போட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறானுங்க. அதை முடித்த டீலிங்க்காக தான் இவங்க வந்து உட்காந்து அதில் வந்து ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் இன்வால்வ்டு. அதில் அவர் பேரில் தான் ரூம் போட்டுலாம் கொஞ்சம் இது பண்ணியிருக்கானுங்க.
ம்ஹ்ம்.
ரைட்டா? அவர் பேர் சங்கர். அவர் பேரில் தான், சங்கர்ன்ற பேரில் தான் ரூம் போட்டிருக்கு, எல்லாமே பண்ணியிருக்கானுங்க.
ம்ஹ்ம்.
அப்போது அந்த விஷயம் சம்மந்தமான இதில் தான் அந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ன்னு ஒரு பாரில் தகராறாகி தான் இவனுங்க எல்லாருமே மாட்டுறானுங்க.
பத்திரிக்கையாளர்னு சொன்னீங்க. அவங்க என்ன சார் பிரிண்ட் மீடியாவா? இல்ல ஊடகம்ல எந்த மாரி இது சார்?
அவன் ஒரு புரோக்கர், அவனுக்கு என்ன ஊடகம்னு தெரில எனக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவன் ஒரு புரோக்கர், அவன் அவனுக்கு என்ன ஊடகத்தில்லைன்னு தெரில எனக்கு.
ம்ஹ்ம். ஆனா அவர் பேர்ல தான் ரூம் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
ரிஜிஸ்டர் போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
போட்டு ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அதாவது நிறைய வீடுகள் வீடுகளில் வந்து ரூம் போடும்போது ஒருத்தர் பேரில் போடுவாங்க.
ஆ, ஆ.
அண்ணன் பேரில். அண்ணன் வந்து அஜய் வாண்டையாரை எதிர்த்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காரு வெளியில் மீடியாவில்.
ம்ஹ்ம், ம்.
ஆனால் அஜய் வாண்டையார் தங்கின ரூமே இவர் பேரில் போடப்பட்ட ரூம் தான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அந்த மாதிரி ஒரு தகவல்கள் நமக்கு இருக்குது.
ம். ஓகே.
அதுக்கான ப்ரூஃப்ஸும் இருக்குது. இவர் சங்கர், சங்கர்னா விசில் ப்ளோவர் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இவர்.
ம்ஹ்ம், ம். ம்ஹ்ம்.
அவர் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் அந்த அஜய் வாண்டையார்கிட்ட விசாரிக்கும் போது இன்னும் நிறைய டீட்டெயில்.
வெளியில வரும்.
இல்லை, சங்கரை பற்றி சொல்லியிருக்கார் அவர், ஐயா சொல்லியிருக்கார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
அஜய் வாண்டையார் அஜய் வாண்டையார் வந்து எல்லாரோடையும் பழகிறவர்.
ஓ! ஓ! ம்ஹ்ம்.
எல்லா அதிமுக திமுக ரெண்டு பேரோடையும் நல்லா பழகிறவர். அதிமுகலையும் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க விவிஐபிக்களாக இருக்காங்க, திமுகலையும் நெருக்கமானவங்க விவிஐபிக்களாக இருக்காங்க.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
எல்லாமே அந்த பே வாட்ச்னு ஒரு ஜிம்மு, அந்த ஜிம்மை பேஸ் பண்ணி தான் அஜய் வாண்டையார். இத்தனைக்கும் இவன் வந்து சொந்த வீடே கிடையாதான், வாடகை வீடு. இவன் யூஸ் பண்ணுற ரெண்டு கார் வந்து பதினஞ்சு கோடி ரூபா கார்.
ம்ஹ்ம். ம், ம், ம். ம்ஹ்ம்.
இவன் பேர் அஜய் ரோஷன்.
ம், ம். நம்ம இப்ப
ஆனால் பேரை வந்து அஜய் வாண்டையார் அப்படின்ற மாதிரி கொண்டு வரான்.
இவன் கூட ஒருத்தன் இருக்கான், ஸ்ரீனிவாசன் ஒருத்தன் பினாமி, டோட்டல் பினாமி. அவனுக்கு எல்லா டபுள் டாக்குமெண்ட்டையும் அவன் அவன் பேரில் தான் போட்டிருக்கானுங்க.
ம்ஹும்.
அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்.
சீனிவாசன் என்கிற சந்திரசேகர்னு நினைக்கிறேன்.
இந்த வழக்குலையா சார்? இதுக்கு முன்னாடி?
இதே வழக்கில் தான் அரெஸ்ட் பண்ணுறான்.
ஓ!
டபுள் டாக்குமெண்ட்டு, பயங்கரமான ஃப்ராடு.
ஆஹா ஆஹா.
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போது அவனுங்க எல்லாருமே மாட்டுறானுங்க. அந்த ஜிம்மையும் வாட்ச் பண்ணுறானுங்க.
ம் ம், ம். ஏன்னா அங்கே என்ன சப்ளை ஆகிருக்கு அப்படின்னு.
அங்கேருந்து தான் எல்லாமே கொக்கைன்லேருந்து எல்லாமே சப்ளை ஆகுறது அங்கேருந்து தான்.
ம்ஹும்.
இதில் நிறைய ஜிம் மாஸ்டர்ஸ் மாட்டுறானுங்க இதில். அதான் நம்ம நேற்றே சொன்னோம்.
நேற்று நிகழ்ச்சியில் தான் சொன்னீங்க, இப்போ நிறைய நடிகைகள் மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதோட போக்கு எப்படி சார் போயிட்டுருக்கு?
அது வந்து இன்னும் சீரியஸாக போயிட்டுருக்கு. நடிகைகள் மாட்டுறாங்க, நடிகைகளை விசாரணைக்கு கூப்பிட்றாங்க.
ம் ம்.
அது வந்து இப்போது நம்ம பேர் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. போலீஸ் சொல்லியிருக்க பேர் பேர்லாம் ரிவீல் பண்ணாதீங்க அப்படின்னு.
ம்ஹும்.
அதான் நம்ம பாட்டாக பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பேர் சொல்லாதீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
இது எந்த அளவுக்கு பேர் சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்கன்னு தெரில.
ம்ஹும், ம்ஹும். ம் ம்.
அடுத்தது ஒரு நாள் ஒரு நடிகையை விசாரணைக்கு கூப்பிட்டா போதும், நம்ம சொன்னதெல்லாம் உண்மையாயிடும்.
ம் ம். தொடர்ந்து வந்துடும்.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் நடந்துடும்.
ம்.
ஒருத்தியை கூப்பிட்டா போதும்,
ம், ம், ம்.
நியூஸ் டைமில் சொன்னது உண்மையாயிடும். அப்படி உண்மையாகிறனால எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கிறோம்.
தகவலுக்கு மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.